யாருக்கு தேவன் வார்த்தையை தருகிறார்? பலன் இல்லாத உனக்கு தேவன் வார்த்தையை தருகிறார். பலன் இல்லாத உனக்கு. எப்படி சொல்லுகிறேன்? இதுவரை என்னால் முடியும், நான் சம்பாதித்து விட முடியும் என்று நினைத்துக் கொண்டிருந்த யாக்கோபு இப்பொழுது ஒரு இடத்தில் வந்து படுத்திருக்கிறார். வானத்தை பார்த்து கொண்டு படுத்திருக்கிறார். இப்பொழுதுதான் அவருக்கு புரிகிறது, என்னால் முடியும் என்று செய்து நான் நினைத்த எல்லாமே வீணானது, என்னால் செய்ய முடியாது. இதற்கு மேல் நானாக என்னுடைய மாம்சத்தில் செயல்பட்டு என்னுடைய காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கு என்னால் முடியாது என்கிற இடத்திற்கு யாக்கோபு எப்பொழுது வந்தாரோ, பலன் இதுக்கு மேல என்னால் ஓட முடியாது என்கிற இடத்திற்கு எப்பொழுது வந்தாரோ, பலன் இல்லாத உனக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை தருகிறார். ஒரு தேவ மனிதன் சொன்ன வார்த்தை, நாம் எப்பொழுது என்னால் முடியாது என்று புஸ்டாப் வைக்கிறோமோ, தேவன் என்ன பண்ணுவாரா? அந்த புஸ்டாப் எப்படி மாற்றுவாரா? கமாவாக போட்டு அடுத்து அவர் எழுதாரு. எங்கே என்னால் முடியாது என்ற இடத்துக்கு வருகிறோமோ, உறவுகளுக்கு இடையில் இதற்கு மேல் என்னால் இந்த உறவை கொண்டு செல்ல முடியாது, புஸ்டாப் வச்சுட்டீங்க. இதற்கு மேல் இந்த பொருளாதாரத்தில் என்னால் உயர்வை பார்க்க முடியாது, இதற்கு மேல் என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாது, எங்கெல்லாம் முடியாது என்று சொல்லி நீங்க முற்றுப்புள்ளியை வைக்கிறீர்களோ, முற்றுப்புள்ளி வைக்கிற இடத்தில் தான் தேவன் உங்களுக்கு வார்த்தையை தருகிறார். ஏனென்றால் என்னால் முடியும் என்கிற எண்ணம் சிறிதளவு இருந்தால் கூட அங்கே தேவன் செயல்படுவதற்கு இடமே இல்லை, இடமே இல்லை. என்னால் முடியும் என்கிற இடத்திலிருந்து நாம் எப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து ஆண்டவரே என்னால் முடியலைங்கிற இடத்துக்கு வர்ற வரைக்கும் அவர் வார்த்தையோடு வெயிட் பண்ணிட்டே இருப்பார். யாக்கோபுக்கு அந்த இடத்துக்கு வருவதற்கு இத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. அப்பாவை ஏமாற்றுகிறான், அண்ணனை ஏமாற்றுகிறான், எல்லாவற்றையும் ஏமாற்றி என்னெல்லாமோ செய்து எல்லாவற்றையும் பெற்றுக் கொள்ளுகிறான். அவன் நினைத்து கொண்டிருந்தான் என்னால் எல்லாம் செய்து விட்டேன் என்று. ஒரு இடத்துக்கு வருகிறான், இதற்கு மேல் என்னால் முடியாது. ஒருவேளை இந்த காலை நேரத்துல உங்களுக்கு எதிர்நோக்கி இருக்கிற பல காரியங்கள் இருக்கலாம். ஒருவேளை எனக்கு இருக்கிற இந்த கொஞ்ச பலத்தினால் இதை எப்படியாவது செய்து விடுகிறேன் நினைத்து கொண்டிருப்பீர்களானால் தேவன் சொல்லுகிற வார்த்தை உங்களால் அல்ல. நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் ஓடுவீங்க. ஒரு இடத்துக்கு வரும்பொழுது என்னால முடியாதுங்கிற இடத்துல முற்றுப்புள்ளி வைக்க வேண்டி வரும். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னால் அல்ல, பலன் இல்லை, இதற்கு மேல் என்னை செய்வதற்கு எனக்கு பலன் இல்லை என்ற இடத்துக்கு வரும் பொழுது பலன் இல்லாத உனக்கு அவர் வார்த்தையை தந்து நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா.